ஆம்னி பேருந்து டிரைவரின் கைகளை கம்பத்தில் கட்டி வைத்து தாக்கிய பயங்கரம். பேருந்து நிலையத்தில் காண்போரை பதற வைத்த சம்பவம். காசு திருடியதாக ஆம்னி பஸ்ஸின் ஓனர் வெறி செயல். பட்டப்பகலில் நடைபெற்ற கொடூர தாக்குதல். நடந்தது என்ன என்பதை விரிவாக விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
நிலையம் எப்போதும் போல் அன்றும் சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருந்தது. வெளியூர்களுக்கு செல்லும் பல பேருந்துகள் நின்று கொண்டிருந்தன. திரளான பொதுமக்கள் கூட்டமும் காணப்பட்டது. இவ்வளவு பரபரப்புக்கு இடையேதான் ஆம்னி பஸ் டிரைவர் ஒருவர் பேருந்து ஜன்னலில் கைகளை கட்டி வைத்து மேனிக்கு தாக்கப்படுகிறார். ஆம்னி பேருந்து பணியாளர்களும் அதிகாரிகளும் அவரை சரமாரியாக வெளுத்து வாங்கினர். இந்த காட்சியை கண்ட பொதுமக்களுக்கு தூக்கி வாரி போட்டது. என்ன நடந்தது என்றே யாருக்கும் தெரியவில்லை. இந்த கொடூர தாக்குதல் சம்பவம் நடைபெற்ற கொஞ்ச நேரத்தில் ஆம்னி பேருந்து நிலையமே அல்லோகலப்பட்டது. இதனால் அங்கிருந்தவர்களுக்கு ஒரு பக்கம் திகைப்பு, மறுபக்கம் அதிர்ச்சி. ஏன் அந்த ஆம்னி பேருந்தின் டிரைவர் மீது இந்த பயங்கர தாக்குதல் என்று யாருக்கும் ஒன்றும் புரியவில்லை. அதன் பிறகே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தாக்குதலுக்கான காரணமாக சில செய்திகள் வெளிவந்தன. அந்த ஆம்னி டிரைவர் பயணிகளிடம் இருந்து பேருந்து கட்டணத்தை ஜிபே மூலம் தனது வங்கிக் கணக்குக்கு வசூலித்து ஏமாற்றியதாக கூறப்படுகிறது. அவர் ஆம்னி பேருந்து நிறுவனத்தின் பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் பயணிகளிடம் மோசடியில் ஈடுபட்டதாக அந்த நிறுவனத்தின் பணியாளர்களும் அதிகாரிகளும் ஆவேசப்பட்டனர். இதற்கிடையே இந்த பயங்கர தாக்குதல் குறித்த வீடியோ காட்டுத்தீயாக சமூக வலைதளங்களில் வைரலானது. இதனை கண்டவர்கள் எல்லாம் ஆம்னி பேருந்து டிரைவர் மீது தாக்குதல் நடத்தியவர்கள் குறித்து உரிய விசாரணை நடத்தி தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர். என்ன காரணமாக இருந்தாலும் ஒரு மனிதனை எல்லோர் முன்னிலையிலும் தங்கள் இஷ்டப்படி கண்மூடித்தனமாக தாக்குவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனை சட்டமும் அனுமதிக்காது. போலீசாரின் நடவடிக்கையில்தான் இதற்கான விடை அடங்கியிருக்கிறது.